கொஞ்சம் உருப்படியாக பேசுங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சின்ன வயசு நடந்த விஷயம் ஒண்ணு. எனக்கு அப்போ ஏழு வயசு இருக்கும். எங்க பாட்டி திருவாரூர்ல புலிவளம்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த புலிவளம் பகுதியில ஒரு கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க என்னையும் என்னை விட ஒரு மூணு வயசு பெரிய எங்க அண்ணனையும் அழைச்சிட்டு போறாங்க எங்க பாட்டி. அங்க போனா அந்த திருமணம் வந்து சீர்திருத்த திருமணம். அது என்னன்னு எங்களுக்கு புரியல. திருமணம் முடிஞ்சோடனே பொண்ணு மாப்பிள்ளையும் உட்காந்துருக்காங்க. மேடையில பெரியார் பேசுறாரு. நான் முதலும் கடைசியுமாக பார்த்த ஒரே பெரியாரின் பேச்சுரை அதுதான். சொன்ன உடனே நிறைய தடவை கை தட்டுறாங்க. அவர் சொன்னது கொஞ்சம் காதுல விழுந்துருச்சு. கல்யாணம் ஆன உடனே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போய் மூணு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்புறமா குறிப்பா கோயிலுக்கு போகக்கூடாது. ஏன்னா கோயிலுக்கு போனா அங்க கொடுக்குற விபூதியையும் தீர்த்தத்தையும் கையேந்தி வாங்குவீங்க. இந்த கையேந்திர பழக்கத்தை விட்டுடணும். முடிஞ்சா காவேரி ஆறு அந்த மாதிரி ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு போங்க. கடற்கரைக்கு போய் உப்பங்காத்து வாங்கினீங்கன்னா உடம்புக்கு உறுதியா இருக்கும். நேரத்தை பார்த்து பார்த்து செலவு பண்ணணும் அப்படின்னு சொன்னார். எங்க பாட்டிலாம் ரொம்ப முருக பக்தை, முருகன்லாம் ரொம்ப உயிரோடுவாங்க. இருந்தாலும் பெரியார் பேசுறதுக்கு கை தட்டினாங்க. என்ன காரணம்னா, எந்த தலைவருடைய கொள்கையும் நூறு சதவீதம் நாம் பின்பற்ற தேவையில்லை, பின்பற்ற முடியாது. ஆனால் அவர்கள் சொல்லுவது உருப்படியாக இருந்தால் அதை கண்டிப்பா நம்ம பின்பற்றணும். பெண் உரிமை, பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு, சாதிய ஒழிப்பு, மேல் கீழ் என்கிற விஷயங்கள் இல்லாம சமதர்மம், இந்த விஷயங்கள்லாம் அவர் சொன்னதை அவர் கொள்கை ரீதியா தான் சொன்னாரு. ஒருத்தன் கேட்கிறான், பெரியாரு என்ன புடுங்கிட்டாரு, அவர் புடுங்கின ஒரு ஆணியை சொல்லுங்க அப்படிங்கிறான். அவன் பேரை சொல்ல விரும்பல, கொஞ்சம் சாக்கடைன்னு சொல்லிங்களேன். அவன் கேட்கிறான், நான் அவனுக்கு என்ன சொல்றேன்னா, பெரியார் ஆணியெல்லாம் புடுங்க மாட்டாரா, புடுங்கியெல்லாம் நீங்க தான். பெரியார் ஆணி அடிப்பார், அந்த இது கூடாது அது கூடாதுன்னு அடிப்பார். நீ உறங்கக்கூடிய அந்த சவ பெட்டி கூட ஆணி அடிக்கக்கூடியவர் பெரியார். இவ்வளவு காலம் கழிச்சு பெரியார் பேசிட்டு இருக்கீங்களே, தமிழ்நாட்டுல இருக்க தலைவர்கள்ல சாதி பேர்ல ஏதாவது வருதா பாத்தீங்களா? இப்போ ப சிதம்பரம் தான் போடுவாரு காங்கிரஸ் கட்சி தலைவர், ப சிதம்பரம் செட்டியார்னு போட மாட்டார். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் நெடுஞ்செழியன் முதலியார்னு போட மாட்டார். அந்த சாதி பின்னால போடாம வந்த பழக்கம் இருக்கு பத்தியா, அந்த பழக்கம் தலைவர்கள்ல இருந்து தொண்டர் வந்து பொதுமக்கள் வரைக்கும் வந்துருச்சு. இந்த சாதியை பின்னால சேர்த்துக்காத விஷயத்த செஞ்சது பெரியார். சின்ன வயசுல அதை நான் கேட்டது, சாமியை நானும் கும்பிடுவேன், சாமி கும்பிட்டா உன்னை உதைப்புன்னு சொல்ல போறதில்ல பெரியார். சொல்றாரு, சொல்ற விஷயத்த எடுத்துக்கோ. இவ்வளோ பெண்கள் படிச்சு இவ்வளவு முக்கியமான பதவிகள்ல இருந்து இவ்வளவு விஷயமா சமதர்மமா வந்து சம கல்வியை கொண்டு சில நேரத்துல ஆண்களோட அதிகமான அளவுக்கு பெண்கள் படிப்புல வென்றிருக்கார்கள் என்று சொன்னால் அது பெரியார் போட்ட விஷயம். பெரியார் வந்து வாக்கு அந்த அரசியல் வேணாம் அப்படின்னு ஒதுக்கிட்டார். நான் அறிவை தான் சொல்லுவேன்னு. ஆனா அண்ணா தான் என்ன பண்றாருன்னா, வாக்கு அரசியல் நம்மளுக்கு முக்கியம், நீங்க சொல்ற கொள்கையை நிறைவேற்றணும்னா சட்டம் போடணும், அந்த சட்டம் போடணும்னா அந்த சட்டம் போடுகின்ற அதிகாரம் நம்மளுக்கு வேணும், அதனால வாக்குரிமை பெற்று அதிகாரம் பெற்று முதல்வராக வந்தாதான் பண்ண முடியும்னு சொல்லி அவர் செஞ்சாரு. தமிழ்நாடு அப்படிங்கிற பேரு சென்னை மாநிலத்துக்கு மாகாணத்துக்கு வாங்கினார். அதுக்கு பின்னால வந்த கலைஞராகட்டும் எம்ஜிஆர் ஆகட்டும் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பெரியாரோட கொள்கையை பின்பற்றி சட்டம் போட்டு அரசாணை இயற்றி தான் பண்ணுனாங்க. இப்ப இவர் என்ன பண்றாரு, இந்த நொன்னன் சீமான் என்ன பண்றாருன்னா, ஐயா கருணாநிதி பெரியாரை ஏத்து பேசுறதை விட நான் பேசிட்டேன், ஐயா பெருந்தகை அண்ணா ஏத்து அண்ணா வந்து பெரியார் ஏத்து பேசினாரு அதை விட நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்றது மூலம் இவரும் இப்ப பெரியார பேசுறாராம், இவரு கலைஞருக்கு ஈக்குவல் ஆயிடுவாராம், அண்ணா ஈக்குவல் ஆயிடுவாராம். மனப்பால் குடிக்காத தம்பி சீமான், சண்டை போட்டாங்கன்னா அவங்களாம் குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீர்ந்து போயிடும். அப்படி நிரந்தரமா சண்டை போட்டு எதிரியா நினைச்சிருந்தாருன்னா அண்ணா முதலமைச்சர் ஆன பிறகு நேரா பெரியார்கிட்ட போய் ஆசி வாங்க போறாரு. அவர் எதிரி நினைச்சுதான் அதை செய்ய மாட்டாரு. கலைஞரும் பெரியார் திட்டான்னு இவர் சொல்றாரு, இந்த புடெல்லாம் எடுத்து விட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் நடந்த விஷயம்லாம் நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, பாக்குறோம்ல. பூந்தமல்லி நெடுஞ்சாலை அப்படிங்கிற பேருக்கு பெரியார் ஈவேரா சாலைன்னு பேர் வச்சது யார் தம்பி? அப்புறம் இந்த கோளரங்கம் இருக்கு அந்த கோட்டூர்புரத்துல, அது விஞ்ஞான மையம். அந்த கோளரங்கத்துக்கு பெரியார் கோளரங்கம்னு பேர் வச்சது யார் தம்பி? இதெல்லாம் விட தாண்டி எல்லா மக்களும் ஒன்னா வாழ்ந்தா சமத்துவமா இருக்கணும்னு சொல்லிட்டு பெரியார் சமத்துவபுரம்னு வச்சது கலைஞர். பெரியார் கூட அவர் சண்டை போட்டு அவர் வெறுத்திருந்தாலும் இதெல்லாம் வைப்பாரா? அது மட்டும் இல்லாம இப்ப அந்த பேர்ல போக்குவரத்து கழகம் இல்ல, தந்தை பெரியார் போக்குவரத்து கழகம்னு விழுப்புரத்தை மையமா வச்சு டிபிடிசி அப்படிங்கிற போக்குவரத்தை உண்டாக்குனது கலைஞர். எம்ஜிஆருக்கு வருவோம். பெரியார் சொன்ன அந்த சீர்திருத்த தமிழை அப்படியே அரசாணை போட்டு நிறைவேற்றினது எம்ஜிஆர். இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணார் எம்ஜிஆர். ஆகவே ஜெயலலிதா அம்மையார் கூட பெரியாரோட தத்துவங்கள்ல கை வைக்கல. இவ்வளோ தலைவர்லாம் தாண்டி நீ எவ்வளோ பெரிய அப்பா டக்கர் மாதிரி பண்ணினா உங்க அப்பா டக்கரா? அவங்க அப்பாலாம் டக்கர். இப்போ ஸ்டாலின் ஐயாவை நீ பேசுற, அப்ப நம்ம இங்க வந்து பேசுற, நீ யாரு யானை போடுறதுக்கு? நாங்க தேர்ந்தெடுத்த முதல்வர், நாங்க தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ, நீ ஜுஜுப்பி எல்லாம் இங்க வரும், நீ ஏன் ஆறு போடுற? நீ அவங்க வந்து பேசுனா பேசுறியா? நீ நீ கதறு, குட்டி கவனம் போடு, ஒப்பாரி வை, துள்ளு குதி, ஒரு வார்த்தை உன்னை பத்தி முதல்வர் பேச மாட்டார். நீ நீ என்ன வேணாலும் பேசு, அங்க நிக்கிறாரு எங்க தலைவர். நீ வந்து என்ன வேணாலும் பேசு, அவங்க அப்பா பேசு, தாத்தா பேசு, அவங்க அப்பா டக்கரு, நீ என்ன பெரிய அப்பா டக்கரு? உனக்கு உங்க அப்பா பத்திய பெருமை இல்ல, உங்க பாட்டனை பத்திய பெருமை இல்ல, உங்க பாட்டனை பத்தி பெருமையா சொல்றதுக்கு எதுவும் இல்ல. அதனால என்ன பண்ற, அவன் என் பாட்டன், இவன் என் பாட்டன், இவன் முப்பாட்டன், அவன் பெரும்பாட்டன் சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிற. அவங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் முப்பாட்டம் பெரும்பாட்டம் தான். இவன் கோழி குண்டானா, அவன் பல்லாங்குழி ஆனானா, இவர் தான் பண்ணினார் அப்படின்னா நான் ஒண்ணு சொல்லட்டுமா, பெரியார் தான் பண்ணினார்னா ஒத்துக்கொள்ள மாட்டோம். நீ என்ன ஒத்துக்கிறது? பெரியாரும் பண்ணினார் என்றால் அது நாங்க மறுக்க மாட்டோம், ஏற்றுக்கொள்வோம். இப்ப நான் சொல்லட்டுமா, பிரபாகரன் மட்டும்தான் தமிழ் ஈழத்தை தீரத்துக்காக போராடினார் என்றால் நாங்க ஒத்துக்க மாட்டோம். பிரபாகரனும் போராடினாலும் நாங்க ஒத்துக்கிறோம், மறுக்க மாட்டோம். ஏன்னா பிரபாகரன் போராடும் போதே தமிழகத்துக்காக அமிர்தலிங்கம், ஸ்ரீ சபாரத்னம், பத்மநாபா, இபிஆர்எல்எஃப், இந்த டெலோ, டெசோ இவங்க எல்லாம் குட்டிமணி ஜெகன்லாம் என்ன அவங்க கோலி குண்டு விளையாடி இருந்தாங்களா, இல்ல பல்லாங்குழி ஆடி இருந்தாங்களா? அவங்க தானே போராடினாங்க. சக போராளிகளை ஒழித்து விட்டு பிரபாகரன் தான் மட்டும் தான் முன்னாடி ஒண்ணு வந்து சொன்னாரு. அதுக்குள்ளே எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நீ என்னமோ வந்து இவங்க பல்லாங்குழி ஆடினாங்களா அவங்க பல்லாங்குழி ஆடினாங்களா சரி, வெவ்வேறு காலத்துல வாழ்ந்தவங்களை ஏயா ஒன்னா போட்டு மண்ணடி பண்ற? காலத்துல மக்களுக்கு இளைஞர்களுக்கு ஒண்ணும் தெரியாது, தப்பான வழிகாட்டுற. இதை இதோட நிறுத்திக்கிங்க. அதனால பெரியாரை பத்தி இனிமே பேசுறது அவனும் வெகுண்டு எழுவான். ஏன்னா பெரியாருடைய சிந்தனைகளால பலன் பெற்றவங்க கோடானி கோடி பேர் இருக்காய்யா. அவன்லாம் நீ ஒண்ணுமே பண்ண முடியாது, வேறொரு போச்சு. அதனால உங்களை திருத்திக்கிங்க, இல்லைன்னா அடி பண்ணிஞ்சிருங்க, சரண் அடைஞ்சிருங்க.